இப்போ ஆங்கிலேயர்களை எதிர்த்து நீங்க பேசினா அரஸ்ட் ஆயிடுவீங்க திமிரு பிடிச்ச வெள்ளை கொக்கேம்ப மானிச வெறி பிடித்த கொக்கு நம்ம மக்களை மயக்க வந்த கொக்கு உண்மையிலேயே சகோதரி பாரதி பாஸ்கருக்கு நான் மன்னிப்பு கேட்கணும் இப்போ நம்ம நாட்டை எதை முறையாக நடத்த முடியுது முடிஞ்ச வரைக்கும் முறையாக நடத்துவோம் யானாகிய எண்ணெய் விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்ற தற்பார் முருகனுக்கு கிழக்குன்னு சொல்றாரு நீயும் நானுமாய் ஏகபோகமாய் போகமாய் வகை பரம சுகம் இதெல்லாம் வார்த்தையில விளக்கி சொல்ல முடியுமா ஆனா அருணகிரிநாதர் சொல்லி காட்டுறாரு கோச்சுக்காதீங்க கொஞ்சம் வயசாக வயசாக அட்ராக்ஷன் குறையும் ஊழியர்கள் அறநிலையத்துறை ஊழியர்களும் சரி மேல் அந்த ஆலோசனை குழுவினரும் சரி இதுக்கான பாடுபட்ட தொண்டர்கள் அவ்வளவு சிறப்புகள் நாங்க பயந்தோம் ஆனா இத ஒரு மிகப்பெரிய வெற்றி திருவிழாவாக அவருடைய நம்பிக்கை மாற்றியது நானே டை போட்ட போது நல்லா இருந்தேன் இப்போ இல்லன்னு பல பேர் சொல்றாங்க அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது குழந்தை பெற முடியாத நிலை வந்து விட்டா முதுமை குழந்தை பெறுகிற வாய்ப்பு இருக்குமானால் அது இளமை இன்னும் புதிய தமிழ் சொற்களையும் புதிய தமிழ் இலக்கியங்களையும் தமிழ் தந்து கொண்டிருப்பதால் அது இளமை உண்மையிலேயே வாழ்க்கையில சேகர் பாபு அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன் ஏன்னா ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை

இந்த இந்த வள்ளி திருமணம் சாதனைகள் கொஞ்ச நஞ்சம் கிடையாது ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற காலம் அப்ப ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து எழுதுனா நீங்க கைதாயிடுவீங்க ஆங்கில ஆட்சிக்கு மாறாக எதுவும் சொல்ல முடியாது ஆனா அந்த காலகட்டத்தில் நம்மால் கெட்டிக்காரன் வள்ளி திருமணம் டிராமா போடுவா அந்த வள்ளி என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா வெள்ளைக்காரன் திட்டுவான் ஆனா சட்டப்படி ஒன்னும் பண்ண முடியாது ஏன்னா அந்த வள்ளி என்ன பாடுவா அப்படின்னு கேட்டா ஆலோலம் பாடி வெரட்டுவா பாருங்க கொக்க விரட்டுற போது திமிரு புடிச்ச வெள்ளை கொக்கேம்பா வெள்ளை கொக்கே திமிரு புடிச்ச வெள்ளை கொக்கேன்னு அது ஒண்ணு சட்டமும் ஒண்ணும் பண்ண முடியாது என்றைக்குமே ஒரு தேசத்தின் பண்பாட்டை வைத்துக் கொண்டுதான் மரபு வழியான நீதியை நிலைநாட்ட முடியும் என்பதற்கு வள்ளி திருமணம் ஒரு பெரிய அடையாளம் சங்கரதாஸ் சுவாமிகள் பாட்டி அதன் பிறகு அந்த நாடகத்தை கொண்டு வருகிற போது ரொம்ப அழகா பார்த்திபராஜா சொன்னார் ஒரு நாலு வரி மட்டும் சொல்ற பாருங்க வெள்ளக்காரன் எப்படி திட்டா பாருங்க வெள்ள வெள்ள கொக்குகளா நாளா இங்கிருந்து கொள்ள அடிச்சீங்களா வெள்ள வெள்ள கொக்குகளா வெகு நாளா இங்க இருந்து கொள்ள அடிச்சீங்களா கோபம் வரும் போயிருங்க இது வெள்ளக்காரன பார்த்து வள்ளி பேசுற பேச்சு ஆனா கொக்க வச்சு பேசுற அது பெண்களுக்கு ரொம்ப சகஜம் மாமியார பேச மாட்டாங்க கோழியை பேசுவாங்க என்ன கொண்டைய சிலப்பிக்கிட்டு சிலிப்பிக்கிட்டு போற அப்படிம்பாங்க அது கோழிக்கு இல்ல அந்த வீட்டு தேவதைக்கு இல்லையா அது மாதிரி வள்ளி திருமண டிராமாவை வச்சுக்கிட்டு வெள்ளக்காரனை திட்டுறாரு பாருங்க வெள்ள வெள்ள கொக்குகளா வெகு நாளா இங்கிருந்து கொள்ள அடிச்சீங்களா கோபம் வரும் போயிருங்க அது தேம்ஸ் கரையின் கொக்கு அது தேம்ஸ் கரையின் கொக்கு அங்கு தின்ன உணவில்லாத கொக்கு மாமிச வெறி பிடித்த கொக்கு நம்ம மக்களை மயக்க வந்த கொக்கு இப்படி நாடகத்தின் மூலம் தெய்வ பக்தியையும் அதே நேரத்தில் தேச பக்தியையும் வள்ளி திருமணம் என்ற நாடகம் வளர்த்திருக்கிறது அப்படிங்கறத முதல்ல மனப்பூர்வமா நினைக்கணும் ஒரு சின்ன தெளிவு நான் முதல்ல சொல்ல விரும்புறேன் போது இயல் இசை நாடகம்னு சொல்றோம் உண்மையிலேயே சகோதரி பாரதி பாஸ்கருக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கணும் அவங்களுக்கு மறுப்பு சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணும் இவங்க ரெண்டு பேரும் பேசுனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த இடம் கொடுத்திருந்தாதான் முறை அது அவங்க பதில் சொல்ல அந்த இயலுக்கு என்னத்தினுடைய மறு ஆர்கியூமெண்ட் அப்படிங்கறத அவங்க சொல்லணும் இசைக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கணும் அப்பதான் அந்த முறையாக இது நடத்த முடியும் இப்போ நம்ம நாட்டுல எதை முறையா நடத்த முடியுது முடிஞ்ச வரைக்கும் முறையா நடத்துவோம் அந்த வாய்ப்பு கொடுக்கலங்கிறதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோமா உங்ககிட்ட இயல் இசை நாடகம்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா ஒரு வரன்முறை பேச்சுல முத்தமிழ் இயல் இசை நாடகம் மன்னிச்சுக்கங்க அந்த வரன்முறை தப்பு அந்த வரன்முறை தப்பு இயல் முதல்ல இசை ரெண்டு நாடகம் மூணு அப்படின்னு சொல்ற வரன்முறை தப்பு இப்படி கணக்கு பாருங்க ஒரு முப்பதாயிரம் இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனித இனம் வளரும்போது இயலே கிடையாது இசையும் கிடையாது பசினா ஜாத காட்டியிருப்பான் துக்கம்னா அழுது இருப்பான் வைத்த வலிக்குதுன்னா துடிச்சிருப்பான் எல்லாமே காட்சி மூலமா தான் வெளிப்படுத்தியிருப்பான் அப்ப முதலில் தோன்றிய தமிழ் எது என்று கேட்டால் நாடக தமிழ் முதலில் தோன்றியது அப்புறம் நாடக தமிழ்ல இருந்து இசை தமிழ் எப்படி ஒரு துக்கம் வரும்போது ஒலி அந்த ஒலியில ஒரு ஒழுங்கு வரும் எப்போ ஒலி ஒழுங்கா வருதோ அப்ப இசை உண்டாயிருக்கும் இது ரொம்ப அழகான ஒரு விஷயம் நாடகம் முதல்ல ஜாட அப்புறமா வெறும் ஒலியின் மூலம் தன்னுடைய துக்கத்தை மகிழ்ச்சிய காதலை அந்த வெளிப்படுத்தி இசை உண்டாச்சு மொழி வளர்ந்து எழுத படிக்க தெரிந்த பிறகுதான் இயல் உண்டாகியதால் முதல் தமிழ் நாடக தமிழ் இரண்டாம் தமிழ் இசைத்தமிழ் இயல் தமிழ்தான் மூன்றாவது தமிழ் இது கோபுரம் மாறி அப்படி கட்டிக்கிட்டே மேல போற மாதிரி இப்ப கூட எடுத்துக்கங்களேன் பேச்சுன்னு ஒண்ணு இவ்வளவு பேர் உட்கார்ந்துக்கிறீங்க இதுவே பெரிய சமாச்சாரம் உண்மையிலேயே வாழ்க்கையில பாபு அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன் ஏன்னா ஒரு மிகப்பெரிய வரலாற்று இந்த பழனி அவர் செய்து காட்டிட்டார் ரெண்டு மாசம் நாங்க படாத பாடு இந்த மாநாட்டை ஏற்பாடு பண்ணும் போது அவ்வளவு தடைகள் ஊழியர்கள் அறநிலையத்துறை ஊழியர்களும் சரி மேல் அந்த ஆலோசனை குழுவினரும் சரி இதுக்கான பாடுபட்ட தொண்டர்கள் அவ்வளவு சிரமங்கள் நாங்க பயந்தோம் ஆனா இத ஒரு மிகப்பெரிய வெற்றி திருவிழாவாக அவருடைய நம்பிக்கை மாற்றியது அதனால அவருக்கும் அவருக்கு அந்த வாய்ப்பை வழங்கிய மாண்பமை முதல்வர் அவர்களுக்கும் நம்முடைய மனப்பூர்வமான நன்றியையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கணும் சரி இப்ப விஷயத்துக்கு வர்ற நாடக தமிழ் முதல்ல இசைத்தமிழ் இரண்டு இயல் தமிழ் மூணு ஏன் தெரியுங்களா நடிக்கிறதுக்கு ஓப்பனா சொல்ற கோச்சுக்காதீங்க ஒரு நடிகருக்கு வர்ற கூட்டம் ஒரு பேச்சாளருக்கு வருமா ஒரு சினிமாவுக்கு வர்ற கூட்டம் ஒரு சொற்பொழிவுக்கு வருமா அப்ப நாடகத்துக்கு இருக்கிற வெற்றி உண்மையிலேயே ஒரு இயலுக்கு வருமா பெருவாரியான மக்களால் ஈர்க்கப்படக்கூடிய ஒன்று நாடகத்தமிழ் அப்புறம் இயலே புரிய வேண்டாம் திருப்புகள் பாடினாரே நல்ல சிவன் அப்படியே நம்முடைய கண்கள்ல என்ன ஒரு தண்ணீர் பெருகி ஓடுறாப்புல அந்த ஒலி நயத்தை சொல்ற போது நம்ம மனசுல ஏற்பட்ட மகிழ்ச்சி வாரியார் சொல்வாரு தாளத்தை நீங்க கவனிங்க அருணகிரிநாதர் தாளத்தை கவனிங்க வாரியார் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றேன் எல்லாரும் ராக மாளிகை பாடுவான் ஆனா அருணகிரிநாதர் தாள மாளிகை பாடியிருக்கிறார் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்வார் தாளத்திலேயே விளையாடுவார்

இசை வலிமையானது அந்த இசையினுடைய மேன்மையை அவர்கள் எடுத்துரைத்தார்கள் சரி இசை மேலானது விரும்பப்படுகிறது மூத்தது இசை இயலை விட வலிமையானது ஒரு மனுஷன் பேச்சுல சொல்ல வேண்டியது சரியா ஒரு பெண் பாடும் போது அந்த ராகத்தை கரெக்டா புடிச்சாச்சு அப்படின்னா ஒரு மணி நேர சொற்பொழிவுல ஏற்படுத்தக்கூடிய இம்பாக்ட ஒரு ராகத்துல ஆலாபனையில ஒரு நிமிஷத்துல ஏற்படுத்தலாம் ஒரு அழுக வேணுமா இல்ல ஒரு துக்கம் வேணுமா அப்ப முகாரியில ஒரு இழி இழுத்தாளா அப்படியே நம்முடைய மனசு அப்படியே தண்ணீரா கரைஞ்சு ஓட ஆரம்பிச்சிடும் இந்த இசைக்கு இருக்கிற வலிமை பேச்சுக்கு கிடையாது ஆனா இயல் அப்படிங்கிறது அறிவு முதிர்ச்சி பிலாசபி பாருங்க யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்ற தற்பாரன் முருகனுக்கு இலக்கன்னு சொல்றாரு என்னோட நான் காணாம போயிடுச்சு யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்ற தற்பாரன் ஏன் நானே காணும் இல்லாம போச்சு அப்படிங்கிறாரு முடியுமா இத புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் நமக்கு என்ன காரணம் நம்முடைய எல்லா பிரச்சனைக்கும் அந்த நான்கிற பேசிக் தாட் அந்த பேசிக் கான்ஷியஸ்னஸ் இப்ப அதை நீங்க உருவித்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதை உள்ளே இருந்து உருவித்தீங்க அப்படின்னா நடக்கிற எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும் அதுல நான் இல்ல உள்ளுக்குள்ள இல்ல அந்த இன்பம் என்ன பாதிக்காது அந்த துன்பம் என்ன பாதிக்காது சம்பவம் பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கும் ஆனா நான் அதுல பாதிக்கப்பட மாட்டேன் இதான் ஹையஸ்ட் பிலாசபி இது அனுபூதியில சொல்லி காட்டுகிறார் அருணகிரிநாதர் யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றதுன்றார் எக்ஸ்பிரஸே பண்ண முடியாதது அனுபவ நிலை அத ஒரு திருப்புகள்ல சொல்றாரு நீயும் நானுமாய் ஏக போகமாய் இருகும் வகை பரம சுகம் அதனை அருள் இடை மருதில் ஏகநாயகா லோகநாயகா நீயும் நானுமாய் ஏக போகமாய் இருகும் வகை பரம சுகம் இதெல்லாம் வார்த்தையில விளக்கி சொல்ல முடியுமா ஆனா அருணகிரிநாதர் சொல்லி காட்டுறாரு இப்போ நீங்க என்ன என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் சீக்கிரமா சொன்னா சாப்பிட போலாம் அதை விட்டுட்டு இது கொஞ்சம் அது கொஞ்சம் அது கொஞ்சம் சொல்லிக்கிட்டே இருந்தா அப்புறம் சாப்பாடு தீர்ந்து போயிட்டா என்ன பண்றது கவலையே போடாது எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கறது மாநாட்டோட நோக்கம் அதுல எந்த குறையுமே கிடையாது எல்லாருக்கும் நல்ல வயிறார உணவு கொடுக்கணும் இப்போ இப்படி வர்றேன் முந்து தமிழ்னு நம்ம தலைப்பு போட்டோம் முந்து தமிழ்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம் ஃபர்ஸ்ட் அதை டிஃபைன் பண்ணணும் எது முந்து தமிழ் வாரியார் சாமி சொன்னாரு இந்தி எப்ப தோணுச்சு சமஸ்கிருதம் எப்ப தோணுச்சு உலகத்துல இருக்கிற கிரேக்கம் எப்ப தோணுச்சு உலகத்துல இருக்கிற எல்லா மொழியும் எப்ப தோணுச்சுன்னு போட்டுக்கிட்டே வா எது முந்து தமிழ் எது முதல்ல தோணுச்சுன்னு பார்த்தா சீனியாரிட்டி அப்படின்னு பார்த்தா இந்த உலகில் மற்றைய மொழிகள் தமிழக்கற்ற போது காலில் சதங்கை கட்டி ஆடிக்கொண்டிருந்த மொழி தமிழ் அப்படி மற்ற மொழிகள் தமிழ போது காலில் சதங்கை கட்டி கொண்டு ஆடிக்கொண்டிருந்த மொழி தமிழ் இலக்கண இலக்கிய எழுதி வச்சான் வாழ்க்கை முறையை பற்றி எழுதின தொல்காப்பியத்துல உங்களுடைய வாழ்க்கைக்கான இலக்கணத்தை எழுதி வச்சான் உலக மொழிகள்லாம் தோன்றவே முந்து தமிழ் அப்படிங்கறத ஒரு வார்த்தை சீனியாரிட்டி காலத்தால் முந்தியது அப்படின்னு பார்த்தா நல்ல கவனிங்க அந்த அர்த்தத்துல முந்து தமிழ்ங்கிறத பார்த்தா நாடகத்துக்கு அது போகுது காலத்தால் முந்து தமிழ் கோச்சுக்காதீங்க கொஞ்சம் வயசாக வயசாக அட்ராக்ஷன் குறையும் நானே டை போட்ட போது நல்லா இருந்தேன் இப்போ இல்லைன்னு பல பேர் சொல்றாங்க அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது இப்போவும் கடையில் வியாபாரம் நல்லா நடக்கணும்னா சின்னஞ்சிருசா ரெண்டு பேரை நிறுத்தினா வியாபாரம் நடக்குமே ஒழிய நடக்க முடியாத நாலு கேச நிறுத்தி வச்சா வியாபாரமும் நடக்க முடியாம நின்று போயிடும் வயசு ஆக ஆக தப்பா நினைக்காதீங்க சின்ன பிள்ளைகள் இருந்தா அது ஒரு அழகுதான் அதனால காலத்தால மூத்த தமிழ்னு சொல்லிட்டா சீனியாரிட்டி படி வயசான தமிழ்னா வாரியார் சாமி உலக மொழிகளுக்குள் ஓட்டப்பந்தயம் வைத்தால் வேகமாக முந்தி வருவது தமிழ் மட்டுமே எனவே முந்து தமிழ் அப்படின்னார் யூத் இளமை அதுக்குள்ள இருக்கிற அந்த இளமை தன்மை சார் இளமைக்கு என்ன சார் டெபனேஷன் குழந்தை பெற முடியாத நிலை வந்துவிட்டால் முதுமை குழந்தை பெறுகிற வாய்ப்பு இருக்குமானால் அது இளமை இன்னும் புதிய தமிழ் சொற்களையும் புதிய தமிழ் இலக்கியங்களையும் தமிழ் தந்து கொண்டிருப்பதால் அது இளமை எனவே முந்து தமிழ் என்பது இன்றைக்கும் முந்தி வருகிற தமிழ் என்ற அர்த்தத்தில் பார்க்கிற போது அது வந்து இளமையை குறிப்பது இப்ப நம்ம முந்து தமிழ்ங்கிறதுக்கு முதல்ல வரையறையை வச்சு காலத்தால் அப்படின்னு பார்க்கலாம் அடுத்தது பெருவாரியான மக்களால் அப்படின்னு பார்க்கலாம் நாடகம் என்பது பெருவாரியான மக்களுக்கு முந்து தமிழ் நாடகம் என்பது காலத்தால் முந்து தமிழ் அப்ப இசை என்பது என்ன ஆழத்தால் முந்து தமிழ் எப்படி ஆழத்தால் நீங்க தனியா உட்கார்ந்து பாடலாம் கோச்சுக்காதீங்க எம்எஸ் மனசு வச்சா தனியா உட்கார்ந்து பாட மாட்டாங்க வீட்டுல கதவை சாத்திக்கிட்டு தனியா உட்கார்ந்து பாடலாம் பேசினா பயந்துருவான் வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் பயந்துருவான் அப்ப தனியா உட்காந்து பாட முடியுமே ஒழிய தனியா உட்காந்து பேச முடியாது இப்ப பாருங்க காலத்தால் மூத்து போவது பெருவாரியான மக்களால் முந்து தமிழ் நாடகம் ஆழத்தால் முந்து தமிழ் இசை நீங்க உங்களுக்குள்ளேயே டிராவல் பண்ணி போய் அப்படியே உங்க ஈகோ கரைஞ்சு டோட்டலா நீங்க டிசப்பியர் ஆகணும் அப்படின்னா இசை தருகிற வெற்றியை நாடகம் தர முடியாது இயல் தர முடியாது ஆனா இயல் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டா உலக மதங்கள் எல்லாம் கொண்டாந்து நிறுத்துங்க உலகத்துல இருக்கிற எல்லாருடைய அறிவையும் கொண்டாந்து நிறுத்துங்க ஆனா அனுபூதி என்ற அறிவை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்னு நினைச்சா ஒரே ஒரு நூல் போதும் கந்தர் அனுபூதி என்ற அருணிநாதருடைய ஒற்றை நூல் போதும் பிரச்சனைக்கு என்ன காரணம் நான் யானாகிய என்னை விழுங்கி என்னை இழந்த நலம் சொல்லாய் என்னை இழந்துட்டா நான் நலமா மாறிடுறேன் அப்படிங்கிறார் இந்த பிலாசபியை புரிஞ்சுக்கிறதுக்கு இசை பயன்படாது பிலாசபியை புரிஞ்சுக்கிறதுக்கு நாடகம் பயன்படாது பிலாசபியை புரிஞ்சுக்கிறதுக்கு இயல் மட்டும்தான் பயன்படும் அப்ப என்ன தீர்ப்பு சொல்றது காலத்தாலும் பெருவாரியான மக்களாலும் முந்து தமிழ் நாடகம் ஆழத்தாலும் ஞானத்தாலும் முந்து தமிழ் இசை ஆனால் பிற எல்லாம் வென்று இந்த முருக வழிபாடு நிற்க வேண்டும் என்று சொன்னால் இயல்தான் அதை முந்து தமிழாக கொண்டு போக முடியும் என்பதால் ஒவ்வொன்றும் ஒரு வேலையை பார்க்கிறது ஒன்றோடு ஒன்று சண்டை போடாமல் இருக்கிறது தமிழனுக்கும் அதைத்தான் சொல்லுகிறேன் ஒன்றோடு ஒன்று சண்டை போடாமல் தமிழர்கள் ஒத்துப்போக தொடங்கினால் இந்த தமிழ் முந்து தமிழாக உலகத்தில் என்றைக்கும் வாழ்வதற்கு வழி உண்டு சமய சொல்லுகிறேன் அவரவர் மார்க்கத்தில் அவரவர்கள் பின்பற்றுங்கள் ஒன்றை இன்னொன்றோடு ஒப்பிட்டு சண்டையிடாதீர்கள் அவரவர் வழியில் அவரவர்கள் பயணப்படுங்கள் இன்னொருவரோடு மோதாதீர்கள் அப்படி எடுத்துக்கொண்டால் இறை ஞான அனுபவம் நமக்கு சித்திக்கும் என்பதால் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் நம்முடைய சிந்தனை முத்தமிழில் ஒவ்வொன்றும் ஒரு வகையில் முந்து தமிழ் நாடகம் ஒரு வகையில் முந்து தமிழ் இசை ஒரு வகையில் முந்து தமிழ் இயல் ஒரு வகையில் முந்து தமிழ் இப்படி மூன்றும் முந்தி இருப்பதால் தான் தமிழ் உலக மொழிகளுக்கு முந்து தமிழ் என்ற பட்டத்தை பெறுகிறது என்கிற ஒரு கோணத்தை தீர்ப்பாக சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு மீண்டும் நன்றி கூறி அமைதியாய் இருந்து கேட்ட அறிஞர் பெருமக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் திரளாய் கடலாய் வந்து இந்த மாநாட்டை வெற்றி பெறச் செய்த அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்கள் பணிவன்பான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் Hola your dream vacation to Thailand starts from 19999 only edda edda matunda pali na milk mist only milk mist minnambalam.com tamilin mudal mobile patrika